பிரேசா வணக்கம் யூடியூப் நேயர்களே. இப்போ எதை பற்றி பேச போறோம்னா, களப்பாங்குளம் ஊரை சேர்ந்த ப பண்ணையார் என்ற பால் பேகேசன் பற்றி பேச போகிறோம். அதாவது ஒரு அஞ்சாறு ஏழு எட்டு வருடங்களுக்கு முன்பாக எங்கள் அப்பா வந்து வியாபாரத்துக்கு காலாங்கரப்பட்டி போயிட்டு வரும்பொழுது இவர் பால் மகேசன் அதுக்கு முன்னாடியே அவர் போயிருக்காரு. போயிட்டு அவர் வரும்போது என்னாச்சுன்னா, அப்போ அவர் பையிலேருந்து செல் எடுக்கும்போது ஐநூறுவா தாள் பறந்து போய் ஒரு முள் வெளியில் விழுந்துருச்சு. ஆனால் அவர் காலாங்கரப்பட்டி எந்த இடத்துல போட்டாரோ எனக்கு தெரியாது. ஆனால் எங்கள் அப்பா அங்கேருந்து மேற்கிருந்து கிளம்புலேருந்து காலாங்கரப்பட்டி வந்துட்டு வியாபாரத்தை பார்த்துட்டு வரும்போது ஒரு இடத்துல ஐநூறுரூவா கொண்டு எடுத்து வந்து என் கையில் கொடுத்தாரு. அப்போது ஆண்டவர் ஆவியானவர் உள்ளத்தில் ஏவுதார், இது பால் மகேசன் ரூபா என்று எங்கள் அப்பாட்ட சொன்னேன். அவர் சொல்லாதங்காரு. கடைசி பார்த்தா அந்த ஐநூறுரூவாயை எடுத்துட்டு ரொம்ப நாளாக அவர்கிட்ட உடனே சொல்லிட்டேன், இந்த மாதிரி போட்டு போனேன், நீங்கள் உங்கள் ரூபா தானே கொடுத்தான்னு சொல்லி ரொம்ப நாளாக கொடுக்கல. சமீபத்தில் இந்த வருஷத்தில் அதுக்கு ஐநூறுரூவாயும் சேர்த்து மாற்று வட்டி மூலமாக கொடுக்க இன்னும் பல பொருட்கள் கொடுக்க கர்த்தர் உதவி செய்தார். அப்போ மெய் கிறிஸ்தவர் யார் என்றால் பரிசுத்தாவியானவர் ஏவுவார் உள்ளத்திலே, ஆவியின் ஏவுதல் உள்ள கிறிஸ்தவர்கள். அப்போ அந்த ஐநூறுரூவாய்க்கு சேர்த்து மாற்று கொடுத்தேன். ஆமாம், அப்போ பாருங்களேன், இது உண்மை. அவர்கிட்ட பால் மிக்சனை கேட்டால் தெரியும், அவர் சிஎஸ்ஐயில் மிஷினரி மாதிரி இருக்கார். அப்போ பாருங்கள், ஆவியானவர் ஏவுதான் அது கரெக்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி இன்னொரு ஐநூறுரூவா தாலி எங்கள் வீட்டுக்கு முன்னாடி அந்தோணி சாமி சொல்லி அமல்ராஜ் நகரில் கழுவுல இருக்கார். அவர் மில்லுக்கு போகும்போது ஐநூறுரூவா வாங்க முன்னாடி தான் வாங்கினார். ஏன்னா எனக்கு ஞாபகம் இல்லாமல் போச்சு. மறுநாத்து காலையில் கிடக்க நான் தாண்டி தாண்டி போகிறேன். எங்கள் அப்பா என் கையில் எடுத்து கொடுக்காரு. அப்போது ஆண்டவர் சொல்கிறார், உன்னுடைய காசு அல்ல, இது பிறத்தார் பிரத்தியாருடைய காசு அப்படிங்காரு. அப்புறம் நானும் அமல்ராஜ் பாஸ்டர்கிட்ட பேசிட்டு குருகுலத்துக்கு போயிட்டு ஊழியம் முடிச்சுட்டு வந்துட்டு படத்துக்கு இறக்கம் கூப்பிட்றேன். அவர் சாயங்காலம் அஞ்சரைக்கு வராரு. அஞ்சரைக்கு அவர் வேலைக்கு போகும்போது நான் படத்துக்கு போகும்போது உள்ளத்தில் ஆவியான் ஏவுதான் ஏதோ தேடுகிறார் பாருன்று உள்ளத்திலே இயக்குகிறார் பரிசுத்த ஆவியானவர். இயக்கத்தின் பிரகாரம் பார்க்கும்போது என்னத்தை தேடுறீங்கும் போது ஐநூறுரூவா கீழே போட்டு போயினா உடனே ஐநூறுரூவா கையில் எடுத்து கொடுத்தோம். அப்போ பாருங்க, இதான் அதாவது கர்த்தர் வந்து உள்ளத்தில் ஏவுவார். நம்ம அவரை வந்து ஆவியார் நமக்கு போதிப்பார். உள்ளத்திலிருந்து வேற யாரும் நமக்கு போதிக்க வேண்டிய தேவையில்லை. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வாதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா.